மனோஜவம் மாருததுல்ய வேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூத முக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. Majestic astrological centre YouTube channel மூலிமா உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மேச லக்னக்காரங்களுக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு நாலு இடத்துல பாதகாதிபதி சனி பகவான் இருந்தால் என்ன பலன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதனோட தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துலேருந்து இருந்தால் என்ன பலன்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஆக பாதகாதிபதினு சொல்ல போகிறவர் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் வீட்டில் உட்காந்தா குலதெய்வத்து வந்து அனுகிரகம் அந்த குழந்தைக்கு கிடைக்கல அப்படின்றது ஒரு பக்கம். அப்புறம் குழந்தை அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த லக்னக்காரங்களுக்கு தள்ளி போகிறது ஒரு பக்கம். ரெண்டாவது பூர்வ புண்ணியம்ன்றது பிரச்சனை கொண்டு பண்ணுற மாதிரியானது ஒரு பக்கம். இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா அஞ்சாம் வீடு அப்படின்ற இடத்துல சனி பகவான் இருந்தாலே பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. இப்படி கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னா குழந்தை பிறக்காது, பிறக்காதுன்றது கிடையாது, லேட்டானாலும் கண்டிப்பாக குழந்தை பிறக்கும், தாமதத்தை தான் கொடுப்பார், தடையை கொடுக்க மாட்டார் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கணும். அப்படி இருக்கும்போது ஏழாம் வீட்டை பார்ப்பார், கொஞ்சம் லேட் மேரேஜை கொடுப்பார். வியாபாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சில சில பிரச்சனைகளை கொடுத்து திரும்ப சரி பண்ணிடுவார், ஒரு பிரச்சனையும் கிடையாது, அதில் வந்து சரி பண்ணிடுவார். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய வீட்டான பதினொன்றாம் வீட்டை பார்ப்பார். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வீடுன்றதை பத்தாம் வீடாக பார்ப்பார். அப்போ லாபஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்கு, குடும்ப அபிவிருத்தி இந்த மாதிரி ஸ்தானங்களை அவர் பார்க்கறனால அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனையை கொடுப்பார். ஆக அஞ்சில் இருக்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனையை கொடுப்பார், சொல்யூஷனும் கொடுப்பார். யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக அஞ்சு அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இவரை குரு பகவான் பார்த்தார் அப்படின்னா நன்மையை கொடுப்பார், மேலும் நன்மையை செய்வார். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இயற் இவருடைய இயற்கை நட்பு கிரகங்கள் அப்படின்னு சொல்லப்படுற கிரகங்கள் பார்த்தாலும் இன்னும் பலம் பெற்று நன்மையை செய்யலாம் அப்படின்ற மாதிரி இருப்பார். இதை வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். அப்புறம் லக்னத்துக்கு ஆறில் இந்த கட்டம் கன்னியில் சனி பகவான் இருந்தால், லக்னத்துக்கு ஆறில் சனி பகவான் இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த அந்த ஆறாம் வீட்டை அதிகப்படுத்தி விடுவார், நல்ல வளர்ச்சியை பண்ணி விடுவார். அப்போ நல்ல தொழில் வளர்ச்சி, மேன்மை இதெல்லாம் வந்து கொடுப்பார் ஆறில். ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா இந்த ஆறாம் வீட்டு அதிபதி புதனும் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு நட்பான கிரகம் அப்படின்றனால பார்த்திங்கன்னா மிகுந்த நற்பலன்களை கொடுப்பார். பாதகாதிபதியாக இருந்தாலும் மறைஞ்சிட்டார் அப்படின்றது ஒரு பாயிண்ட் இந்த இடத்துல. அப்போ பாதகங்களை கம்மியாக பண்ணுவார். ஆறாம் வீட்டில் இருக்கார், ஆறாம் எப்பயுமே சனி பகவான் பார்க்குற இடத்த கெடுப்பார், இருக்கிற இடத்த அதிகப்படுத்தி விடுவார் அப்படின்றது நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ ஆறாம் வீட்டில் இருந்து எட்டாம் வீட்டை பார்ப்பார். ஆக எட்டாம் வீடுன்றது ஒரு சங்கடம், பிரச்சனை, மனத்தாங்கல் கொடுக்குற வீட்டை வந்து குறைப்பார்.
ஆனால் பாதகாதிபதி பார்க்குறனால பாதகத்தை கொடுத்து அதை குறைச்சிருவார் அப்படின்றத சொல்ல வரோம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு ஆறில் இருக்கிற சனி பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையாக பன்னெண்டு விரயஸ்தானத்தை பார்ப்பார். விரயத்தை குறைச்சா நல்லது தானே, விரயத்தை குறைச்சா நல்லது தான். நல்லபடியாக விரயத்தை குறைச்சிருவார். எதிரிகள்னால வர்ற சங்கடங்களை குறைச்சிருவார். கடனை அடைச்சிருவார். கடனை வாங்க வைப்பார், அடைக்கவும் வைப்பார். இதெல்லாம் சனி பகவானை வந்து பார்த்திங்கன்னா இந்த லக்னக்காரங்களுக்கு இந்த இடத்துல உட்கார்றது மிகுந்த நற்பலன் தான் கொடுக்கும்ன்றது. அப்புறம் பத்தாம் வீடாக பார்த்தீங்க அப்படின்னா மூணாம் வீட்டை பார்க்குறாரு, முயற்சி ஸ்தானம். ஆக சனி பகவான் பாதகாதிபதியாகி முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறது ஒரு பக்கம் மைனஸ்னா கூட அந்த மைனஸை தாண்டி ப்ளஸ் கொடுக்கறதுக்கும் அவரே காரகம் வகிக்கிறார் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆறாம் இடத்துல அவர் மறைஞ்சதுனாலேயே அவர் பவர் பாதி காலி. அவர் வந்து அங்கேருந்து எட்டு பன்னெண்டு மூணு இந்த வீடுகளை பார்க்குறப்ப நன்மையை தான் செய்வார், தீமையை செய்ய மாட்டார் அப்படின்றது இருக்கணும், நமக்கு தெரியும். அப்போ அண்ணன் தம்பி வழிகளில் சிறு சிறு ப்ராப்ளங்களை கொடுப்பார். சின்ன சின்ன விஷயங்கள், மனத்தாங்கல்கள், மனக்கசப்பு இதெல்லாம் கொடுப்பார். கொடுத்தாலும் நன்மை கொடுப்பார். ஆக வந்து பார்த்திங்கன்னா அடுத்தபடியாக லக்னத்துக்கு பாதகாதிபதினு சொல்ல போகிற சனி பகவான் ஏழில் அமர்ந்தால் உச்சம். பாதகாதிபதி உச்சம் ஆகலாமா? ஆகக்கூடாது. ஆனால் அவர்களுக்கு பிரச்சனை. ஆக இந்த இடத்துல, இந்த துலாம் அப்படின்ற இடத்துல சனி பகவான் உச்சம், இவங்களுக்கு பாதகாதிபதி. பாதகாதிபதி உச்சமான மேச லக்னக்காரங்களுக்கு லக்னத்துக்கு ஒன்பதை பார்க்குறார். அப்பாவோட இருக்க முடியாத நிலைமை, படிக்கிறதுக்காக ரெசிடென்ஷியல் ஸ்கூலுக்கு போகிறது, இல்லை படிப்பு முடிச்சுட்டேன் ஒரு பெரிய படிப்பு படிக்க போகிறேன்னா வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறது, இல்லை இங்கே வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூரில் இருக்கிறவங்க போய் திருச்சியில் போய் படிக்கிறது, ரொம்ப தூரம் இல்லைனாலும் அப்பாவோட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறது, இது மாதிரியான விஷயங்கள். அவங்க அப்பாவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரிய அளவில் தசாபுத்திகள் சரியில்லாத காலங்களில் அப்பாவுக்கு பிரச்சனையும் கொடுப்பார், பிரச்சனை தான் கொடுப்பார். ஆக வலுவோடு இருக்கக்கூடாது பாதகாதிபதி. இங்கே வலுவோடு இருக்கார். இங்கேருந்து மூணாம் வீட்டை பார்த்த இவர் வந்து பார்த்திங்கன்னா அப்பாவுடைய மதிப்பு மரியாதையை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக குறைக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்களையும் வந்து பார்த்திங்கன்னா செய்வார். சரி, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஏழாம் வீட்டிலேருந்து லக்னத்தையே பார்க்குறாரு. லக்னத்தை பார்க்குறாருன்னா நம்மளை தான் பார்க்குறாரு. ஆக நம்மளுடைய உடல், இந்த மேச லக்னத்துக்காரங்களுடைய மதிப்பு மரியாதை அந்த விஷயங்கள் எல்லாம் பிரச்சனையை கொடுக்குறார் அப்படின்னு. ஆக அந்த விஷயங்களில் பிரச்சனை கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா நிறைய உழைக்கணும். உழைச்சாலும் ரெகக்னைசேஷன் கிடைக்காது. அப்பையும் நம்ம மனம் தளராமல் என்ன பண்ணணும், உழைக்கணும் அப்படின்றது தான் முக்கியம். ஆக அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாலாம் வீட்டை பத்தாம் பார்வையாக பார்ப்பார். ஏழாம் வீட்டிலேருந்து பத்தாம் பார்வையாக நாலாம் வீட்டை பார்ப்பார். வீடு, மனை, சொத்து, சுகம், அசையும் அசையா சொத்து, தாய், இதெல்லாம் சொல்கிறது. ஆக இதெல்லாம் பார்க்குறாருன்னா அங்கெல்லாம் பிரச்சனையை கொடுப்பார். ஆக மேச லக்னத்துக்காரங்க யாராக இருந்தாலும் சனி பகவான் இங்கே இருக்கும்பொழுது சனி பிரீதி பண்ணிக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக குச்சனூர் போயிட்டு வர்றது நல்லது. இது மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்கிறோம். அடுத்தபடியாக எட்டாம் வீடு. எட்டாம் வீடு அப்படின்னு சொல்ல போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா துக்கம், சங்கடம், அவமானம், பிரச்சனை இதெல்லாம். இந்த வீட்டில் இவர் பகை. ஆக இவர் என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் பலனை கொடுக்குறதுல வந்து தாமதப்படுத்துகிறார். அந்த மாதிரி தாமதம் தடையே கொடுக்க மாட்டார். இப்போ ஏழாம் வீட்டில் இருக்கும்போது தடை தான், பிரச்சனை தான் அப்படின்றது. இதே எட்டாம் வீட்டுக்கு வரும்பொழுது பார்த்திங்கன்னா ஐந்தாம் வீட்டை பார்ப்பார் பத்தாம் பார்வையாக. அப்போ மறுபடியும் என்ன பண்ணுறாரு, குழந்தை விஷயத்தில் சிறு சிறு மனக்கசப்புக்கள், குழந்தை நம்ம சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறியா, குழந்தை பிறக்கிறதுல பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரியான இஷ்யூஸ் கொடுப்பார். பிரச்சனை இருந்தாலும் சரி பண்ணிடுவார் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கணும் நம்ம இங்கே. ஆனால் இங்கேருந்து பண ஸ்தானத்தை பாரு, குடும்ப ஸ்தானத்தை பாரு, குழந்தை பிறந்தான குடும்பம், குடும்ப அபிவிருத்தி, வாக்கு பார்க்கறது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாம் வீடு பண வரவு. ஆக இது எல்லாத்துலேயும் வந்து சின்ன சின்ன கேப்பை கொடுத்து அதுக்கப்புறம் அதை வந்து நிறைவேற்றி கொடுப்பார் நம்ம சனி பகவான். ஆக இந்த லக்னத்துக்கு எட்டில் சனி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த லக்னத்துக்கு எட்டை குரு பகவான் பார்க்குறாருன்னா இன்னும் மேன்மையான பலன்களை தருவார். சுக்கிரன் பார்க்குறாருன்னா இன்னும் மேன்மையான பலன்களை தருவார். இப்படியான விஷயங்கள்லாம் இருக்குது. புதன் பார்த்தா இன்னும், சுக்கிரன்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ஆட்சி பெற்று பார்க்கக்கூடாது, ஆனால் இங்கே ஆட்சி பெற்று தான் பார்க்கும் அப்படின்றது மாரகாதிபதி, அவரு கண்ணு இது மேலே படக்கூடாது அப்படின்றதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மூணாம் பறவை பத்தம் பார்க்குறாரு. பத்துன்றது நம்மளுடைய கர்மஸ்தானம். இப்போ சனி பகவானுடைய தசைநாத காலங்கள்லையும் புத்தி காலங்கள்லையும் இந்த பிரச்சனைலாம் கொடுப்பார். பத்தாம் வீட்டை பார்க்கறனால தொழிலில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும், அதை சரி செஞ்சுட்டு அடுத்தபடி லாபத்தை பார்க்க உண்டான மன தைரியத்தை கொடுப்பார். நல்லபடியான விஷயத்தை தான் கடைசியில் நமக்கு கொடுப்பார். ஆக இவர் எவ்வளோ கொடுக்க போகிறார் அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. ஆக இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே பார்த்தது அஞ்சு ஆறு ஏழு எட்டு இந்த இடத்துல சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், இதில் எது ரொம்ப பெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கடைசி வீடான சு இந்த விருச்சிக வீட்டில் நல்லதை கொடுப்பார், ரொம்ப நல்லதை கொடுப்பார். புதனுடைய வீடாம் கன்னி வீட்லேயும் ரொம்ப நல்லதை கொடுப்பார். ரொம்ப கெட்டதை கொடுக்கறது அப்படின்னா இந்த இடத்துல இருக்கிறது, கல்யாணத்தில் லேட் பண்ணுறது, எல்லாத்துலேயும் பிரச்சனை கொடுப்பார். அதுக்கப்புறம் அஞ்சுன்றது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நன்மையை கொடுப்பார் அப்படின்றது. ஆக இந்த காணொலியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐந்து முதல் எட்டாம் வீடுகளில் மேச லக்னக்காரங்களுக்கு சனி பகவான் என்னும் பாதகாதிபதி உட்கார்ந்தால் என்ன மாதிரியான பலாபலன்களை கொடுப்பார் அப்படின்றதான் பார்த்தோம். ஆக உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடர் மெஜஸ்டிக் எஸ் கார்த்திக் ராஜா. நன்றி, வணக்கம்.